அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சையதுனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இஸ்னத அர்சிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ மிதாத கலிமாத்திஹி வ இஸ்னத அர்சிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ர்ஸுக்னா ரிஸ்கன் ஹலாலன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா வ ஷிஃபாஅன் மின் குல்லி தா. அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அதைத் வ லா முஅத்தி லிமா மனஅத மின்கல் ஜத் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். وقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان الكريم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وعن أبي سعيد الخدري رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وآله وسلم: أكرمه أكرمه الله في الدنيا والآخرة، لأن في تعظيم يقال القرآن كلام الله والبيت كعبة الله والناقة صالح عليه السلام وشق القمر محمد رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم والرجب شهر الله وهو عظيم من الشان، فمن صام منه يوما كتب الله صوم ألف سنة، ومن اغتسل في أوله وأوسطه فآخره خرج منه الذنوب كيوم ولدت أمه، அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லருளும் அஃபுவும் ஆஃபியத்தும் சிஹத்தும் ஃபராகத்தும் நம் அனைவர்கள் மீது என்றென்றும் கியாம நொடி நாள் வரை உண்டாகுவதுடன் நம்முடைய குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் ஷஃபாத்தும் நம் அவர்களின் மீதும் சத்தியசீலர்களான உத்தம சஹாக்கள் அகலபைத்துக்கள் அனைவர்களின் துஆவும் நாம் அனைவருக்கும் கிடைப்பதுடன் அல்லாஹுவின் மகத்து மகத்துவத்தை உணர்ந்து ரசூலுக்கு முற்றிலும் அவர்கள் கட்டுப்பட்டதை போன்று நாமும் அனைத்தையும் ஏற்று கட்டுப்படக்கூடிய ஒரு அருள் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. அனைத்து படைப்பினங்களின் மீதும் அல்லாஹுடைய கருணையும் ரஹ்மத்தும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரஜப், அல்லாஹும் பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அனைத்து துறையிலேயுமே நமக்கு இவ்வாண்டு ரஜபுடைய மாதம், அல்லாஹுடைய மாதம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த மாதத்திலே ஒரு அருமை துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த போது, அல்லாஹும் பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா என்ற துஆவோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த ரஜப் மாதத்துடைய துஆவை கற்றுக் கொடுத்துருக்காங்க, ஓதும்படி ஏவி இருக்காங்க. இந்த ரஜப மாதத்தினுடைய அனைத்து விதமான துஆக்களும் நமக்கு கிடைக்கப் பெறுவதற்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுடைய மகத்துவமான அருள் நமக்கு நிறைந்திருக்கின்றது. இந்த ரஜப் என்று சொன்னாலே, மேராஜ் என்று சொன்னாலே அநேகருக்கு ஒரு அலர்ஜி உடம்புல, அது நீங்கா உலர் அலர்ஜி. எதை பற்றியும் நாம் ஆய்வு செய்வதற்காக இந்த உலகத்தில் வரல. ஆமன்னா சல்லம்னா, அல்லாஹ் சொன்னதை ஏற்று அமல் செய்வதற்குண்டான ஒரு அறிவிப்பு, ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு நல்கியிருக்கான். இந்த வாய்ப்புகளில் மிக பிறன் பிரமாதமான பிரமாண்டமான ஒரு அருள் இந்த நாட்களும் மாதங்களும் ஒவ்வொரு நொடிகளும் அல்லாஹ்வுடைய அருளையும் ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் அஃபு ஆஃபியத்தையும் சுமந்ததாகவே தெரிகின்றது. அவைகளை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். ரஜபு மாதம் வந்துவிட்டால் அல்லாஹ் இரண்டு விடயங்களை நமக்கு ஞாபகப்படுத்துகின்றான். ஒன்று, ரஜபு ஷாமான் ரமலான் அனைத்து விதமான சுவர்க்கத்துடைய நியாமத்துக்களையும் அல்லாஹ் ரசூலுடைய நியாமத்துக்களையும் நாம் அடைய வளைத்து பெற்றுக்கொள்வது. மற்றொன்று, நம்மை நாம் நமக்கு செய்த தீங்கை நாமே அல்லாவிடத்தில் பச்சாதாபப்பட்டு அழுது தௌபாவின் மூலமாக ரஹ்மத்தாக மகஃபிரத்தாக இதுக்கும் மினன் நீராக அடைந்து கொள்வது. இது அளவில்லா அருள் பாக்கியங்களில் மிக பிரதானமான ஒரு பாக்கியம். நாம் சிந்திக்கணும். அவனுடைய அருள், அதனுடைய பொருள், அதனுடைய நிஅமத், இந்த மூன்றும் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த ரஜபிலே தான் நமக்கு பல்வேறான துறைகளை அல்லாஹ் காண நிறைத்து வைத்திருக்கின்றான். அந்த துறைகளிலே மிகச்சிறந்தது முதலாவதாக ரஜபுடைய மாதம். அந்த மாதம் பிறந்துவிட்டால் நாம் அல்லாவிடத்தில் நெருங்கி பச்சாதாபப்பட்டு பாவம் மன்னிப்பு கேட்டு ரஜபுடைய மாதத்திலே ஒன்றோ இரண்டோ மூன்றோ அல்லது முடியலைன்னா ஒரு நோம்போ வைப்பார்களேயானால் ஓராண்டு முழுமையான பாவங்கள் மன்னிக்கப்படுவதாகவும் அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அறிவிப்பில் அல்ஃபசனா ஆயிரம் ஆண்டுகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதாகவும் நமக்கு அறிவிக்கப்படுது.
அப்போது இங்கே குழப்பம் தேவையில்லை. அமல் செய்வதற்குண்டான வாய்ப்பை எப்பொழுது நாம் பெற்றுக்கொண்டோமோ அதை நாம் பயன்படுத்தி கொள்ளணும். திருமணத்தில் போய் மனைவிட்ட போய் விவா நம்ம விவாதம் செய்ய முடியுமா? நிக்காவுக்கு பிறகு என்ன செய்யணுமோ அதை செஞ்சால் தான் குழந்தைகள் வரும், குடும்பம் பெருகும். அவள்கிட்ட போயிட்டு இது எப்படி இருக்குது, என்ன ஏது, எப்படி கொடுத்தாங்க, எப்படி அங்கே ஒட்டிச்சுன்னு கேட்க முடியுமா? அந்த மாதிரி நிர்மூடர்கள் இன்னைக்கு அதிகமாக மூடிகள் அதிகமாக குழப்பத்தை உண்டு பண்ணி வருவதை நாம் பார்க்கலாம். எந்த இரவிற்கும் எந்த நேரத்திலும் எந்த அமலுக்கும் ஆதாரம் என்பது தேவையில்லை. இபாதத் அல்லாவுக்காக. அது நமக்கு சூஃபியாக்களால் நிர்ணயிக்கப்பட்டது மாத்திரமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மிஃராஜுன் நபி மேராஜுக்கு சென்று வந்ததையே மறுக்குகின்ற கும்பல்களும் இன்றைக்கு நம்மள்கிட்ட இருக்கு. தேவையில்லாததை கிள்ளி எறிவோம், தேவைகளை நாம் அனுபவிப்போம். நமக்கு ஆமன்னா சல்லம்னா சொன்னதை செய்வோம். இது வந்து பிதத்தோ ஹராமோ ஷிர்கோ லலாலத்தோ இல்லை. ஏன் இந்த மாதம் ரசூலுல்லாவுடைய திருவாயால் மலர்ந்தது அல்லாவுடைய மாதம் ரஜபு, ஷாபான் ரசூலுல்லாவுடைய மாதம், ரமலான் உம்மத்துடைய மாதம். இதில் எந்த அமல் எப்போ எப்படி செஞ்சாலும், கூட்டாக செஞ்சாலும், இன்ஃப்ராதி தனியாக செய்தாலும், அல்லது குடும்பத்தோடு செய்தாலும், பள்ளிகளில் செய்தாலும் அது நமக்கு ஆகும் முபாஹ் ஆகுமாக்கப்பட்ட ஒன்று. ஆகுமாக்கப்பட்ட ஒன்றை செய்யாதே என்று தடுப்பதற்கு கரத்தாலோ நாவாலோ அல்லது செயல்பாட்டாலோ முரண்பட்ட கருத்துக்களை வெளிப்படுவது குஃபுருடைய நிலையில் கொண்டே கழுத்தை பிடிச்சி தள்ளிடும். அதுதான் இன்றைக்கி அநேகர்கள் செஞ்சு வர்றாங்க. உண்மையான நிலைகளில் அவர் அவர்களுடைய வழிகளில் அநியாயம், பாவம், ஹராம், கொடுக்கல் வாங்கலில் பொய் உரைப்பது போன்ற காரியங்களை தவிர அனைத்துமே இஸ்லாத்தில் அமல்களின் அமல்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கு. இதை எவனும் ஆதாரம் தரணுன்ற அவசியம் இல்லை, எவனும் ஆதாரம் தரணுன்ற அவசியம் இல்லை. பிடிக்கலேண்டா வேண்டாம் ஒதுங்கிக்கலாம். ஒருத்தன் சிங்கத்தை அடக்கிறான், சிங்கம் மேலே ஏறி உட்கார்றான். புலியை அடக்கிறான், புலி மேலே உட்கார்றான். யானையை அடக்கிறான், யானை மேலே உட்கார்றான். அதுக்காக எல்லாம் போய் உட்காந்துட முடியாது. ஆமன்னா சல்லம்னா ஈமானில் தௌக்கீதும் ஈமானில் சலாமத்தும் ஈமானில் செயல்பாடும் இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் இந்த ரஜபு, ஷாபான், ரமலான் மூன்றும் முழுமையான ஃபாயிதா பிரயோஜனத்தை கொடுக்கும். அதை தவிர இதுக்கு நுக்தா தேடி அது சரியில்லை இது சரியில்லை என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ரஜபு, ஷாபான், ரமலான் வழிகாட்டாது.
இதுக்கென்று ஒரு குழப்பவாதிகள் இருந்து கொண்டே இருப்பாங்க. ரஜபிலிருந்து ரமதான் முடிகிற வரைக்கும் நாம் யாரையும் டோன்கர் அவர்களை பின்பற்றணுன்ற அவசியம் இல்லை, அவர்கள் பேச்சை கேட்கணுன்ற அவசியம் இல்லை. காரணம், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய மகத்துவ அருளால் மாநபியின் மகத்துவத்தை அறிவதற்குண்டான அந்த ஒரு வாய்ப்பை இந்த சமூகம் இன்றைக்கு இழந்து கொண்டிருக்கின்றது என்றால் இதற்கு காரணம் இந்த துன்யா ஒரு பஞ்சை போன்றும் அந்த குழப்பம் ஒரு தீயை போன்றும் இன்றைக்கு முழு உலகத்தையும் கரித்து கொண்டிருக்கின்றது மக்களுடைய உள்ளத்தில் ஈமானை. அதனால் அல்லாஹ் மாற்றத்தையும் சீற்றத்தையும் கொண்டு வர்றான். வலில்லாஹி ஜுனூது சமாவாத்தி வல்லரல், அல்லாஹ்வுடைய பட்டாளம் மிகைந்திருக்கு. குன் என்றால் ஆகும். இரண்டு சிறகுகளால் பறக்கக்கூடிய ஒரு பறவை அப்படி என்று ஓதும்போது தீ பிடிக்கிறத பார்க்கலாம். இதுக்கு யார் ஏவுகணைகள் கொடுத்தது, துப்பாக்கி கொடுத்தது, மருந்து கொடுத்தது? அல்லாஹ்வுடைய படைப்பிடங்களில் ஆய்வு செய்கின்ற பொழுது மனிதனுடைய அறிவுகளை எல்லாம் மிக கூர்மையாக ஆக்குவதற்குண்டான ஆதாரங்கள் குர்ஆனில் நிறைந்திருந்தும் அல்லாஹ்வுடைய வல்லமைகள் தெளிவாக இருந்தும் மானிட சமூகத்தில் மங்க வைக்கக்கூடிய மூடத்தனமான நிலைகள் ஆயிடுச்சு. அந்த மூடத்தனமான நிலைகளில் இவர்கள் உட்கொண்டதன் காரணமாக சரியான முறையில் இவர்களுக்கு விளக்கம் என்பது இல்லை. அந்த விளக்கங்கள் இல்லாத ஒரு காரணத்தால் தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பலவேறான நிலைகளை தொல்லைகளை அல்லாஹ் கொடுத்து கொண்டு வரான். அதனால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு இந்த ஆயத்தில் கூறும்போது சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி, தன்னுடைய அடியார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரிசுத்தமாக பைத்துல் முகத்த மஸ்ஜிதுல் ஹரமிலிருந்து பைத்துல் முகத்தஸ் நோக்கி அல்லாஹ் பிரயாணம் செய்து வைத்தான். லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களை இரவு பைத்துல் முகத்த ஹரமிலிருந்து பைத்துல் முகத்தஸத்தை நோக்கி அனுப்பினான்.
அதற்கு பேர் அக்ஸா, இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, பரிசுத்தமான இடம். அல்லதி பாரக்னா ஹவுலஹு, அதை சூழ்ந்துள்ள நிலைகளெல்லாம் அல்லாஹுவால் பரக்கத்து ரஹ்மத்து செய்யப்பட்டவை. லி நுரியஹு மின் ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளை காண்பிப்பதற்காக வேண்டி அந்த இடத்திற்கு நாம் ஆக்கினோம். இன்னஹு ஹுவ ஸமீஉல் பசீர், நிச்சயமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பார்ப்பவனும் கேட்பவனும் அருள்மிக்கவனுமாக இருக்கான். அப்போது அல்லாஹ் எல்லாத்தையும் நோட்டமிட்டு கொண்டிருக்கான். பரக்கத்து செய்யப்பட்ட அந்த பூமியில் போய் ரசூலுல்லாவை நாம் அனுப்பினோம் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறியிருக்கும்போது கயவ கயவைகள் இன்றைக்கு வந்து இல்லை என்று சொல்வதற்கு மறுப்பு தெரிவிப்பதற்கு காரணங்கள் என்ன? குர்ஆனை பொய்ப்பிக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் தெளிவுபடுத்திட்டான். பாரக்னா ஹவுலஹு லி நுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவ ஸமீஉல் பசீர். கேட்குறான், பார்க்குறான் அல்லாஹ். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த இடத்தில் இந்த ரசூலுல்லாவை கொண்டு சென்றது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் பிரமாண்டமான ஒரு அத்தாட்சியாகவும் அல்லாஹ் தனித்தோன் என்பதற்குண்டான ஒரு ஆதாரமும் இந்த இடத்துல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நிறைவாக கொண்டு வந்திருக்கான். இன்றைக்கு நாம் சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹுடைய நியாமத், அல்லாஹுடைய அருள் எந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால், மனிதர்களுடைய அறிவுகளால் மனிதருடைய செயல்திறன்களால் மற்றிட்டு சிந்தித்து பார்க்க முடியாத அளவிற்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அதிகப்படுத்தியிருக்கான். நாம் சத்தியத்தின் கீழ் உணரணும். அந்த உணர்வுகள் இன்னைக்கு இந்த உம்மத்துக்களில் இல்லை அப்படின்னு சொல்ல போகும்போது தான் வேற்று கருத்துக்கள் இங்கே வருது. இந்த வேற்றுமை கருத்துக்களின் காரணமாக குர்ஆனில் கூறப்பட்டதையே ஹதீஸில் கூறப்பட்டதே இல்லை என்று மறைக்கும் பொய்யர்களும் புரடர்களும் அதிகமானதன் காரணமாகத்தான் இந்த குழப்பங்களும் செயல்பாடுகளில் உண்டான அத்தனை நிலைகளும் இன்றைக்கு நம்மளை நாசப்படுத்தி கொண்டிருக்கும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ரஜபுடைய மாதத்தில் பிறை இருபத்தேழில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரு அருள் பாக்கியம் நிறைந்த ஒரு நியமத்தை கொடுத்துருக்கான். அந்த நியமத்தை இன்றைக்கு நாம் ஒரு நாள், அதற்கு பேர் மேராஜ், மேராஜ் நபி. அப்படி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களை அருள் கூர்ந்து அருள் நிறைந்து அருளோடு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களை மேராஜு நபியாக அல்லாஹ் ஆக்கி அந்த நம்மளுக்கு தொழுகை இபாதத் கடமைகளை எல்லாம் கடமையாக்கி இருக்கான் அப்படின்னு சொன்னால் அந்த கடமைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். மேராஜ் என்பது ஒரு உயர்ந்த மட்டம், ஆலா.
அந்த உயிர்மட்டமான செயல்திறன்களை தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியது ஒரு அருள் பாக்கியம். அதை நாம் நம்பி செயல்திறன்களாக எடுத்துக்கொள்வதற்கு இன்ஷா அல்லாஹ் திங்கள் விடிஞ்சால் செவ்வாய்க்கிழமை இரவு மேராஜுன் நபி இரவிலே பள்ளியிலே நாம் அதிகமாக வணங்கி நோன்பு நோற்று அல்லாஹ்வுடைய அருளை அடைய முயற்சிக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. இந்த மேராஜுன் நபி உண்மையான தினத்தை நாம் சரியாக கடைபிடித்து ரமலானுக்கு தயாராக ஆகுவோமாக. அருள்பாலிக்கட்டும். வாஹிர் தாவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அஸ்லிம் தஸ்லீம்.